ஹாய், நான் உங்கள் ஜாக் ராகவன். என்ன இப்படி கை வச்சுன்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? பழம் சிம்பிள்லாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து Indian two. புரியுது புரியுது, நீங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உங்கள் உங்கள் கண்ணில் அவ்வளோ ஒரு ஆர்வம் தெரியுது. Indian டூன்னு இன்றைக்கி ரிவ்யூன்னு போட்டால் அம்புட்டு பேரும் ஜாலியாக சிரிக்க ரெடியாயிடுறீங்க. ஆ, எங்கள் தலைவனை எப்படி இருந்தேன், ஒரே படத்தில் அடித்து தரமட்டத்துக்கு இறக்கி விட்டீங்க. சரி வாங்க, இன்றைக்கி Indian டூ உடைய ரிவ்யூ பார்ப்போம்.
எம்மாடி, இம்புட்டு பேர் எங்க கடந்து வந்தாங்க?
Indian two இந்த படத்தை பற்றி பார்க்கணும்னா பார்க்கணும்னாவே ஐம்பது பேர் பயப்படுறாங்க. இருந்தாலும் நம்ம பார்த்தாச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு, அதுலேயும் பார்த்தாச்சு. இந்த படத்தோடைய கதையை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி Indian ஒன் அதையே காப்பி பண்ணி திரும்ப பேஸ்ட் பண்ணது தான். ஆனால் அப்போ அந்த டைமில் பார்க்கும்போதே அது வந்து ரொம்பவும் சூப்பராகவும் மேக்கப் வைஸ்லேயும் சரி, ஸ்க்ரீன் ப்ளே வைஸ்லேயும் சரி, ஸ்கிரிப்ட் வைஸ்லேயும் சரி, அன்னைக்கு இருந்த டெக்னாலஜியில் அது அப்படி இருந்த பேசப்பட்ட படம். அப்படி ஒரு சூப்பரான படம். அதோடைய பார்ட் டூ எடுக்கிறாங்க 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 அஞ்சு வருஷமாக எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆடியன்ஸ் என்ன பண்ணாங்க, அவ்வளோ பேர் அம்புட்டு ஆர்வமாக மொதல் டே ஷோவுக்கு போய் கதறேன். மூணு மணி நேரம் உட்கார வச்சு நம்மளை முடிச்சு விடுவாங்க போல. அந்த மாரி படம் எடுத்து வச்சிருக்காரு நம்மளுடைய Shankar சார். நெட்ஃப்ளிக்ஸில் ஏன் பார்த்தேன்னு கேட்பீங்க. ஏன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். சரி வேற என்ன பண்ணுறது, இதுலன்னா எப்போ வேணால் பாஸ் பண்ணிக்கலாம் அந்த ஒரு தைரியத்தில் தான் போனேன். போய் பத்து நிமிஷம்தான் நம்ம சித்ரா அரவிந்த் வந்தவனே கட் பண்ணி வச்சுட்டேன். பேச்சா பேசுன எப்பா.
அப்படியெல்லாம் ஒதுங்க கூடாது, எல்லா விஷயத்திலயும் ஒன்னா இருக்கணும்.
நம்ம ஆளுகளை உள்ள வாங்க, இவனுங்களுக்கு பொங்க வச்சிருவோம்.
ஏன்னா கூவலாம், ஒரு படத்துக்கு கூவுறதுன்றது ஓகே தான். அதாவது நல்லா இருக்கு, நம்ம நடிச்சிருக்கோம், ஒரு Kamal legend, living legend sir, Shankar பெரிய டைரக்டரு, இவருலாம் நடிச்சிருக்கும் போது நம்ம பேச வேண்டியது தான். அதுக்கும் ஒரு அளவு இல்லையா? மாட்டு டஜன் கணக்கில் அடிச்சு விட வேண்டியது. ஆகா ஓகா, அதான் அந்த ரியாக்ஷன்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதை நம்ம சொல்லுன்னுலாம் வச்சு இல்லை, நீங்கள் வலைதளத்தில் போனீங்கன்னா வளைச்சு வளைச்சு அடிச்சுட்டு இருப்பாங்க சித்தார்த்தை.
டேய், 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 வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
கூட ஒரு நாலு கேரக்டர், நம்ம ஜெகன் அவர் அவரெல்லாம் அவர் எண்ணி எந்த ஜோக் அடித்தாலுமே காண்டாகும், அந்த மாரிக்கு ஜோக் அடிச்சுட்டு இருப்பேன். பிரியா பவானி சங்கர், அப்புறம் கூட இன்னொருத்தர், அவர் ஏன்னு தெரியல, எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல, அவர் வந்து அவர் ஜாயிண்ட் அடிச்சுட்டாரு. ஸோ ஒரு நாலு கேரக்டர் படத்தில் இந்தியன் தாத்தா வரணும்னு வேண்டுறாங்க.
நான் வெறுங்கையில சூடம் ஏத்துறது என் சுயநலத்துக்காக இல்லம்மா. இந்த ஊரு நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், ஒரே கமக்கப்பட்டு.
அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்பாங்க பாருங்க, கொஞ்சம் நஞ்சமாக பண்ணுவீங்க. ஆ இந்த குப்பை கொட்டுறதை வந்து பேசுறது, எளிமையான மக்களுடைய அலட்சியத்தை நீங்கள் சொல்லணுன்றது புரியுது. ஆனால் அதுக்கு நீ பெரிய பெரிய ஊழல் பண்ணுறவங்களுடைய இதை பிடிக்காம சும்மா பொதுவாக அடிச்சு விட்டு போகிறது வந்து ரொம்ப வந்து இது. படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் பார்க்கணும்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கும். உங்களுக்கு மனசு தைரியமோ இல்லை வீட்டில் வந்து கூட்டமாக ஆளுங்க இருக்காங்கன்னா எந்த ஒரு பயம் இல்லாமல் போய் படத்தை போட்டு பாருங்க.
சூப்பரா இருக்கும். காட்சி அது எங்கிட்டு காப்பாத்துறது? அதெல்லாம் பார்டர் தாண்டியாச்சு. நான் கத்துனப்ப ஒருத்தன் காப்பாத்தவல்ல, இவனை நான் காப்பாத்தவன்.
ஸ்டேஜில் பேசுகிறாரு, ஆடியோ லான்ச்லன்னு நினைக்கிறேன். ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு சீன் பண்ணியிருப்போம். கமல் சார் ரெண்டு நாள் தொங்கி இருப்பார், அப்படி எச்சையில் எழுதுவார், பேர் எழுதுவார். நீங்கள் படத்தெல்லாம் அந்த சீன் பார்ப்பீங்க. எச்ச அவன் வாயிலிருந்து வரலன்னா தூண் இவரே துப்பி கூட அதை எழுதுவார் போல இருக்குது. ஏதோ ஒரு குஜராத்திலே ஏதோ ஒரு ஹிந்தியில் எழுதுறாங்க, ஏரில் எழுதி அது ஒரு மாஸ் சீனுன்னு அவர் பேசுகிறாருன்னும் போது சிரிப்பாக வருது. ஒரு லெஜண்ட் பயங்கரமாக படங்கள் எடுத்தவர் இப்படி ஒரு கேவலமான சீனு,
Yes speaking.
அதான் கேவலமான சீனுன்னு சொல்றது கொஞ்சம் ஓவராக இருந்தாலும் ஒரு ஒரு முகம் சுழிக்கிற சீனை எப்படி அவர் அவ்வளோ பெரிய மேடையில் இது பயங்கரமான சீனுன்னு பெருமைப்பட்டு பேசுகிறாரு. அதெல்லாம் நினைக்கும் போது ஓஹோ இவர் அவுடேட் ஆகிட்டாரு போலக்குதுன்னு நம்மளுக்கு இப்போதான் தோணுது. நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வேற ஆளுங்களை பார்க்க வேண்டியதுதான். ஏன்னா அட்லி நைஸாக வந்துட்டார், அதில் தெரியுது. மெயினாக மேக்கப், ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேன் மாதிரி இருப்பார், ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கூர்க்கா மாரி இருப்பார், ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நீங்கள் ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை இதெல்லாம் போட்டுன்னு போவார், ஏதோ கட்சி தொண்டை மாரி இருப்பார். அப்புறம் இன்டர்வலில் பார்த்தீங்கன்னா ஒரு குஜராத்தில் ஒரு வருமத்தை போட்டுக்கிட்டு இருப்பார். அதாவது இன்டர்வலில் ஒரு சேட்டு கல்யாணத்தில் பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி இருப்பார்.
ஏண்டா இப்படி சுத்தி பாத்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணி நான்?
ஏத்துக்கங்கண்ணே, அப்பதான் நம்ம டெய்லி பிஸியா இருப்போம்.
இவருக்கு வந்து ஆல்ரெடியே அந்த படத்துலேயே ஒரு எழுபது எண்பது வயசுன்னு வச்சுங்க. இப்போ கணக்குப்படி ஒரு நூறு வயசுனே வச்சுங்களேன். நூறு வயசுல ஒருத்தன் விரல் எடுத்துன்னு போய் குத்துனான்னு வச்சுங்க, அவரால் எந்த இடத்துல குத்துனா எந்த வர்மம் ஒர்க் அவுட் ஆகுன்றது தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. அவர் நூறு வயசு தாண்டினாரு. அவருக்கு எதிரில் நிற்கிறவன் எந்த சைடு நிற்கிறானே தெரியாது முதல்ல. அந்த வயசுல அவர் எங்க இருந்து எந்த நரம்புக்கு கீழே சுத்துனா இது புடி வருமோ, இது வந்து இந்த வருமோ அந்த வருமோ குதிரை வருமோ, இதெல்லாம் எங்கே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு அவருக்கு எங்கே தெரியும்? செவுத்துல குத்துறாரா இல்லை முதுகுல குத்துறாரா இல்லை மூக்குல குத்துறாரான்னு எங்கே தெரியும்? அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பு தான் தேட்டரில் வருதே தவிர மற்றபடி மாசாலாம் எதுவுமே இல்லை. இதில் அனிருத் வந்து அவர் பங்குக்கு ஏதோ ட்ரை பண்ணார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவராலையும் காப்பாற்ற முடியல. அவரும் என்ன பண்ணுவார், எல்லா படத்துலையும் மியூசிக் போட்டு ஏதோ பண்ணுறாரு, ஏதோ பண்ணுறாரு, ஓடுது, அவர் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதில் அவரும் முயற்சி பண்ணி, சார் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு கடைசியில் அவரும் கை விரிச்சிட்டாரு.
பாய். அடே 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 இந்தாடா, அடே அடே மூடாதடா.
அடே, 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 அடே.
டோட்டலாக நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வரும்போது நீ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசாமல் பெட்ஷீட் போத்தி படுத்துருக்கலாமோ, இதை வந்து கெட்ட கனவாக நினச்சி மறந்து தூங்கிடலாமோன்னு நீங்கள் இப்போ நினைப்பீங்க. அந்த மாரி ஒரு படம். ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அவங்க எடுத்த ஒரு ஒரு செல்ஃபிஷான முடிவை தான் நம்ம சொல்லணும். இது ஒரு பெரிய அடுத்த பார்ட்டை வந்து அவங்க செகண்ட் பார்ட்டாக வச்சுருக்காங்க. அதாவது மூணாவது பகுதியை வந்து ரெண்டாவது பகுதியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. அது நல்லா இருக்குன்னு ஆல்ரெடி பேசப்பட்டுருந்துச்சு. அதுதான் வரும்னு எதிர்பார்த்த நிலையில் இவங்களுக்கு ஆல்ரெடி அஞ்சு வருஷம் ஆச்சு, நம்ம அதில் செலவெல்லாம் பண்ணியிருக்கோம். இது ஒரு ரெண்டாவது பார்ட்டாக போட்டால் ஆளுக்கு ஒரு அமௌண்ட் வரும், ஒரு இன்கமும் வரும்.
இப்போ பணம் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
நேரமா? அது நாலஞ்சு நாள் ஆகுங்க ஐயா.
ஸோ லாபத்தை நோக்கி இதை செஞ்சதுனால பெரிய வந்து அடி வந்து இவங்களுக்கு தான். அதனால் இந்த படத்தை வந்து இவ்வளோ லேட்டாக ரிவ்யூ பண்ணுறது வந்து எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா இதை வந்தப்பயே பண்ணியிருக்கணும், பண்ணி அப்பயே எல்லாருக்கும் இதை பற்றி தெரிவிச்சிருக்கணும். இருந்தாலும் கமல் அவரை பற்றிலாம் நம்ம பேசணும்னா பெரிய லெஜண்ட் அவர், அவர் பர்ஃபார்மன்ஸ்லாம் நம்ம இருந்து. ஆனால் இதில் போய் அவரே போய் இப்படி பண்ணி வச்சுருக்காங்களே போது தான் ஏன் அப்படின்றது தான் இருக்குது. சங்கர் சாருக்கும் இதுதான். அவர் வந்து ஆல்ரெடி அப்போ இட்டு கொடுத்தாரு, இப்போ அவர் ஏன் இப்படி திணறாருன்னு தெரியல. அவர் கூட இருந்தவங்க யாரும் இல்லையா, இல்லை இந்தமாரி சீன் தான் இருக்குது அவர்கிட்ட, வேறு எதுவும் புதுசாக கிடைக்கலையா அப்படின்றது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. தயவு செய்து இந்தமாரி படம்லாம் எடுத்து அதுக்கு ப்ரொமோஷன்ற பேரில் ப்ரொமோஷனை கொடுத்து தேவையில்லாமல் ஆடியன்ஸோடைய மைண்டை கெடுத்து ரொம்ப நேரம் ரிவ்யூ பண்ணி இந்த நேரத்தை கெடுத்து, ஓகேங்களா? இது வந்து எல்லாருக்குமே டைம் வேஸ்ட்டு தான். அதனால் தயவுசெய்து இந்தமாரி படங்களை கொடு கொடுக்காதீங்க. அப்படி இந்தமாரி படம் எடுத்தீங்கன்னா அப்படியே டெலீட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? அப்புறம் என்ன, இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்ப நாங்க கிளம்பிட்டுக்கலாம்.
தொலைச்சிருவன் தொலைச்சு போடா.
இனிமேல் தொலைக்கிறதுக்கு என்னங்க யாருக்கு? அம்மா.
கிளாமரப்பில்
சேம் அப்பில்.
உன்னை.